பொருட்பால் அதிகாரம் 65. சொல்வன்மை.
பொருட்பால் அதிகாரம் 65. சொல்வன்மை.
நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளத்தூம் அன்று.
நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளத்தூம் அன்று.
ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கண் சோர்வு.
ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கண் சோர்வு.
கேட்டார்ப் பிணிக்கும் தகையவாய்க் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல்.
கேட்டார்ப் பிணிக்கும் தகையவாய்க் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல்.
திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினூங்கு இல்.
திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினூங்கு இல்.
சொல்லுக சொல்லைப் பிறிதோர் சொல் அச் சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து.
சொல்லுக சொல்லைப் பிறிதோர் சொல் அச் சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து.
வேட்பத் தாம் சொல்லிப் பிறசொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார்க் கோல்.
வேட்பத் தாம் சொல்லிப் பிறசொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார்க் கோல்.
சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல் வெல்லல் யார்க்கும் அரிது.
சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல் வெல்லல் யார்க்கும் அரிது.
விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார்ப் பெறின்.
விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார்ப் பெறின்.
பல சொல்லக் காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர்.
பல சொல்லக் காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர்.
இணர் உழ்த்தும் நாறா மலரனையர் கற்றது உணர விரித்துரையாதார்.
இணர் உழ்த்தும் நாறா மலரனையர் கற்றது உணர விரித்துரையாதார்.